என்னுடைய அன்பு தங்கமே, யார் உன்னுடன் இருப்பார்கள் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அவர்கள் உன்னை விட்டு விலகி போவதை நினைத்து நீ வருத்தப்பட்டு இரவும் பகலும் தூங்காமல் அழுது கொண்டு இருப்பது எனக்கு நன்றாகவே தெரியும். என் தங்கப்பிள்ளையே, எதற்காக நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய்? கவலைப்படாதே. வாழ்க்கையில் யாரும் உன்னுடன் வர வேண்டும் என்பதை உன்னுடைய வாழ்க்கையின் கர்மா முடிவு செய்யும். இன்னும் கொஞ்ச நாட்களில் உன்னுடன் இருந்தவர்கள் செய்த காயங்கள் அனைத்தும் மறந்து நீ பழைய நிலைமைக்கு திரும்ப ஆரம்பிக்கப் போகிறாய். உன்னை தேடி ஒருவர் உன் எண்ணம் தேடி வருவார். அவர் உன் காலம் முழுவதும் உன்னுடைய கைகளை பிடித்து உன்னுடைய வெற்றி தோல்விகள் அனைத்திலையும் உதவியாக இருப்பார். என்னுடைய அன்பு தங்கமே, இன்று போனவரை நினைத்து வருத்தப்படாதே. என் தங்கமே, செத்து விடலாம் என்று யோசிக்காதே. இந்த உலகத்தில் உன்னை விட மோசமான நிலைமையில் பல பேர் உள்ளார்கள். அதையும் கொஞ்சம் யோசித்துப்பார் என் தங்கமே. என்னுடைய அன்பு தங்கம், உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் இன்னும் சிறிய நாட்களில் முடிந்து போகப் போகிறது. உன்னுடைய கவலைகள், உன்னுடைய கண்ணீர் அனைத்தும் கூடிய சீக்கிரத்தில் முடியப் போகிறது. இந்த வராகி அம்மா உன்னுடன் எப்பொழுதும் துணையாக இருப்பாள்.